சுந்தராபுரத்தில் பிரீமியம் வில்லா பிளாட்ஸ் என்ற இடத்துக்கு வந்திருக்கீங்க. சுந்தராபுரத்தில் எப்படி இருந்துச்சு இடம் பார்த்தீங்களா?
நல்லா பார்த்தோம், செலக்ட் பண்ணாங்க. கூட இருந்து நல்லா ஒத்துழைப்பாக நல்லா காமிச்சாங்க. எங்களுக்கு நாங்கள் பிடிச்ச இடமெல்லாம் பார்த்துருக்கோம். இன்னும் வந்து புக்கிங் பண்ணுறதுக்கு வர்றதுக்கு ஒரு சோர்ஸ் இருக்குது.
இடம் பிடித்திருக்கு, இதயத்தில் இடம் பிடித்திருக்கா?
பிடித்திருக்கு, பரவாயில்லை.
எல்லா வசதியும் இங்கே இருக்குது.
இருக்குது. நானுங்க எல்லாமே காமிச்சாங்க, பார்த்தோம். தண்ணி வசதியிலேருந்து மற்ற ரோடு வசதியெல்லாம் பண்ணியிருக்கிறதெல்லாம் பார்த்தோம், நல்லாயிருக்கு.
மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் இவ்வளோ குறைவான விலையில் இவ்வளோ நிறைவான வசதிகளோடு ஒரு இடம் கிடைப்பது அரிது.
மிக்க நன்றி. நல்லாயிருக்கு. சொல்கிறதுக்கு ஓகே சொல்கிறோம். நாங்கள் பார்க்குறக்கு எல்லாமே எல்லா வசதியும் இருக்குது. ஓகே.
கூடிய விரைவில் நீங்கள் புக் பண்ணி உங்கள் எதிர்காலத்தை சிறக்க வாழ்த்துக்கள்.
நன்றி, நன்றி, நன்றி. ஓகே.
குனிசை ரவிச்சந்திரன் ரியல் எஸ்டேட் துறையில் மிகுந்த அனுபவமிக்கவர். 20 ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த துறையில் கொடிகட்டி பறந்து வருபவர். அவரோடு சின்ன ஒரு நேர்காணல். சார் சொல்லுங்கள் சார், எப்படி இந்த சைட்டு வந்து சுந்தராபுரத்தில் இருக்குது, அது மாநகராட்சி உட்பட்ட பகுதி, பல வசதிகள் நிறைந்த இந்த பகுதியில் இவ்வளோ குறைவான விலையில் இந்த ஒரு இடம் போட்டிருக்கீங்க, எப்படி அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ம் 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 இது வந்து மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைட் எல்லாமே டிடிசிபி அப்ரூவ் சைட்டில், கேட்டட் கம்யூனிட்டியில், ரேரா அப்ரூவ்டில், 40 அடி ரோடு, 30 அடி ரோடு, தண்ணி வசதி, எல்லா வசதியோட ரீசனபிள் ரேட்டில் மாநகராட்சியில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இதுமாரி ப்ராஜெக்ட் நிறைய பண்ணிகிட்ருக்கோம். நிறைய சைட் 169 சைட் போட்டிருக்குறோம். இதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வசதி எல்லாமே டிடிசிபி அப்ரூவ் பண்ணியிருக்கோம். நல்லா வந்து குறைந்த விலையில் வந்து எல்லோரும் வாங்கணுன்ற ஒரே நோக்கத்தோட, உள்நோக்கத்தோடு நம்ம வந்து நிறைய சைட்டு பிரித்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
மக்களிட வரவேற்பு எப்படி இருக்குங்க சார்?
சூப்பராக இருக்குங்க. மக்களோட வரவேற்பு அமோகமாக இருக்கனால தான் சிட்டி லிமிட்டுக்குள்ளே எல்லோரும் கேட்டுக்கு இணங்க தான் நம்ம சிட்டி லிமிட்டுக்குள்ளே போட்டிருக்கோம். நிறைய பேர் எங்கள்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி மாநகராட்சிக்குள்ளே போடுங்க, அந்த மாதிரி சொன்னதுனால தான் அந்த அவங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி இன்றைக்கி வந்து கோவை மாநகராட்சிக்குள்ளே 2 ப்ராஜெக்ட் நம்ம போட்டிருக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி சூலூர், மலுமிச்சம்பட்டி, ஈச்சனாரியில் போட்டிருந்தீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். ஈச்சனாரில் ரோடு ஃபேஸ் NH ரோட்டில் ஆன் the road ஃபேஸில் போட்டிருக்கோம்.
அது மாநகராட்சி உட்பட்ட பகுதி.
அதுவும் மாநகராட்சி சிட்டி லிமிட்டுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ மலுமிச்சப்பட்டியில் போட்டிருக்கோம். வருங்காலத்தில் இப்போ மாநகராட்சி ஆக போகுது மலுமிச்சப்பட்டி. அது சிட்கோவும் வரப்போகுது, L&T IT park வரப்போகுது. மலுமிச்சப்பட்டி நல்லா ஒரு க்ரோத் ஆகுது.
இப்போ சூலூர் நகராட்சி ஆகக்கூடிய நகராட்சி அறிவிச்சிட்டாங்க.
ஆமாம், நகராட்சியும் ஆகுது, அறிவிச்சிட்டாங்க. நகராட்சியும் ஆகும்போது 365 சிப்காட்டும் தொழிற்சாலையும் இராணுவ தலைவனுடைய சிப்காட்டும் வருது. அது வரும்போது சூலூருடைய டெவலப்மெண்ட்டு மிக அருமையாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய பேர் வாங்கி போடலாம் சூலூர்.
இப்போ மக்கள்கிட்ட வந்து என்ன சொல்கிறீங்க சார்? இந்த இடத்த பற்றி ஒரு சில விவரங்களை சொல்லுங்கள் சார்.
இது வந்து டிடிசிபி அவர்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். வீடு கட்டி குடியேறதுக்கான வசதியும் இங்கே அதிகமாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டோம்னா ஈஸியாக 2-3 மந்த்ஸில் 3 மடங்கு 4 மடங்கு அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எல்லாருமே இதை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திங்க.
பொன்னிலும் மண்ணிலும் போட்ட பணம் வீணாகாதுங்குவாங்க. ஆனால் இந்த மண்ணில் போட்ட பணம் எப்படி இருக்கும்?
என்றைக்குமே மண்ணில் போட்ட அமௌண்ட்டு, லேண்டில் போடுற காஸ்ட்டு வந்து க்ரோத்தும் ஆகும். 3 மடங்கு 4 மடங்கு க்ரோத் ஆகுமே தவிர கம்மியாகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
உங்களை நல்ல நோக்கம் நிறைவேறவும் மக்களிடம் அனைவருக்குமான வீடு, அனைவருக்கான இடம் என்கிற உங்களுடைய நோக்கம் வந்து நிறைவேற எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, நன்றி.